நம்ம அருப்புக்கோட்டையில் இருக்க வரலாற்று சிறப்புமிக்க ஒரு அரண்மனை முன்னாடி இருக்கும். என்னன்னா அந்த அரண்மனையோட மெயின் பிளாக்ல கம்யூனிகேட் பண்ற மாதிரி ஜன்னல் வச்சிருக்காங்க. அதாவது இங்க ஒரு ஜன்னல் இருக்கு, அந்த பக்கம் அதே இதை பார்க்கும்போது அந்த சைடு இருந்து பார்த்தோம்னா இன்னொரு ஜன்னல் இருக்கு. வணக்கம். இன்னைக்கு காலகட்டத்துல வரலாறு அப்படிங்கிறது ஒரு சரியான புரிதல் இல்லாம அதை பத்தி யாருமே கண்டுக்காம இருக்கோம். இதனாலே வந்து என்ன பண்ணிட்டோம், நிறைய வரலாற்று சின்னங்களை அதோட அருமை தெரியாம வந்து அழிய விட்டுட்டோம். ஆனா இன்னைக்கு வந்து ஒரு சில பேர் அதுல ஒரு ஆர்வம் காட்டி அந்த வரலாற்று சின்னங்களை மீட்டெடுக்கிற முயற்சியில இற- இறங்கியிருக்காங்க. அது ரொம்பவே சந்தோஷமான விஷயம். அந்த வகையில இன்னைக்கு மீட்டெடுக்கப்பட்ட நம்ம அருப்புக்கோட்டையில இருக்க வரலாற்று சிறப்புமிக்க ஒரு அரண்மனை முன்னாடி இருக்கும். இதோ இதான் அந்த அரண்மனை, பாளையம்பட்டி ஜமீன் அரண்மனை. இந்த அரண்மனையை பழமை மரமா புதுப்பிச்சிருக்காங்க. இந்த அரண்மனை எப்படி புதுப்பிச்சிருக்காங்க மற்றும் இந்த அரண்மனை உள்ள எப்படி இருக்குன்றத இந்த காணொலியில பார்த்து தெரிஞ்சுக்கலாம் வாங்க. இப்போ இந்த பாளையம்பட்டி அரண்மனை வந்து மொத்தம் வந்து மூணு போர்ஷனா இருக்கு. ஒன்னு ரெண்டு பிளாக் சேர்ந்து அரண்மனையா இருக்கு. இன்னொன்னு வந்து தனியா வந்து வசந்த மண்டபம்னு கட்டியிருக்காங்க. இது எதுக்காக கட்டினாங்கன்னா கெஸ்ட் வந்து தங்குறதுக்காக. முக்கியமா வந்து இங்க வந்து யாரெல்லாம் வந்துட்டாங்கன்னா பிரிட்டிஷ்காரங்க அவங்க ஆட்சி செஞ்ச காலத்துல அவங்க இங்க வந்து தங்கியிருக்கதா சொல்றாங்க. இப்போ அவங்க வசந்த மண்டபத்தோட உட்பகுதியில இருக்கோம். வெளியில இருந்து பார்க்க இது சின்னதா இருந்தாலும் உள்ள வந்து நிறைய அறைகள் இருக்கு. ஒவ்வொரு ரூமா பார்த்துட்டு உள்ள வந்தா மேல போறதுக்கு படிக்கட்டு கொடுத்துருக்காங்க. நம்ம வீட்டுல இருக்க சாதாரண படிக்கட்டு மாதிரி இல்லாம வித்தியாசமா பழைய படங்கள்ல அரண்மனையில எப்படி ஒரு படிக்கட்டு இருக்குமோ அது அப்படியே இருக்குங்க. இது ஒரு விலை உயர்ந்த மரத்தால் செய்யப்பட்டிருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்ததா மேல போய் பார்க்கலாம். இப்போ மேலே வந்து பார்த்தா இந்த அரண்மனையை புதுப்பிச்சிருக்காங்கன்றது தெரியுது. அண்டு இது ஒரு டீச்சர் ட்ரைனிங் இன்ஸ்டியூட்டாக இருந்தனால அந்த இன்ஸ்டியூட்டோட பொருட்கள்லாம் அப்படியே இருக்கு. இதன் மூலமா வந்து இது இன்னும் நடைமுறைக்கு வரலன்றதை தெரிஞ்சுக்க முடியுது. முக்கியமான விஷயம் என்னன்னா இந்த அரண்மனையில நிறைய அறைகள், நிறைய ஜன்னலும் கதவும் இருக்கு. ஆயிரம் ஜன்னல் வீடு எப்படி இருக்குமோ அதே மாதிரி இது நமக்கு ஒரு குட்டி ஆயிரம் ஜன்னல் வீடோட ஃபீல் கொடுக்குது. ஆஹ் இதுல வந்து ஒரு ஜன்னல் என்னன்னா அந்த அரண்மனையோட மெயின் பிளாக்ல கம்யூனிகேட் பண்ற மாதிரி ஜன்னல் வச்சிருக்காங்க. அதாவது இங்க ஒரு ஜன்னல் இருக்கு, அந்த பக்கம் அதே இதை பார்க்கும்போது அந்த சைடு இருந்து பார்த்தோம்னா இன்னொரு ஜன்னல் இருக்கு. இதுல இது எப்படி இருக்குன்னா இங்க இருந்து கம்யூனிகேட் பண்ண இதை யூஸ் பண்ண மாதிரி இருக்கு. அதாவது இங்க இருந்து பேசுறது அங்க கேட்கறதும் அங்கிருந்து இங்க கம்யூனிகேட் பண்றதுக்கும் இதை பயன்படுத்தியிருப்பாங்கன்றது இது மூலமா தெரிஞ்சுக்க முடியுது. இதுல பால்கனியும் வச்சு கொடுத்துருக்காங்க. அதாவது நம்ம வீட்டுல தங்கும் போது எந்த அளவுக்கு ஒரு சொஃபஸ்டிகேட்டடா இருக்கணுமோ அந்த அளவுக்கு கொடுத்துருக்காங்க. நிறைய அறை கதவுகள் இருக்கிறனால ஒரு அறையில இருந்து போனா இன்னொரு அறையில இருந்து வெளியே வர மாதிரி டிசைன் பண்ணியிருக்காங்க இதை.
இந்த அரண்மனையோட வரலாறு பார்த்தோம்னா, இந்த பாளையம்பட்டி பகுதி ராமநாதபுரம் சமஸ்தான சேதுபதி மன்னர்கள் கட்டுப்பாட்டில் இருந்த பாளையக்கார பகுதியாக இருந்திருக்கு. அதனால தான் இந்த ஊருக்கு பாளையம்பட்டின்னு பேர் வந்ததாக கூட சொல்கிறாங்க. இந்த பாளையம்பட்டி ஜமீனை ஆட்சி செஞ்சுட்டு இருந்த ராமச்சந்திர தேவர் என்பவர் தான் இந்த அரண்மனையை கட்டியிருக்காரு. மொத்தமாக மூன்று பகுதிகளை கொண்ட இந்த அரண்மனையில் ஒரு பகுதி விருந்தினர் மாளிகையாகவும் மற்ற இரண்டும் அரண்மனையாகவும் செயல்பட்டு வந்திருக்கு. சமஸ்தான கட்டுப்பாட்டில் இருந்த இந்த அரண்மனை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுக்கு அப்புறமா அரசிடம் ஒப்படைக்கப்பட்டு இப்போ அரண்மனையோட ஒரு சில பகுதிகளில் ஆசிரியர் பயிற்சி பள்ளி செயல்பட்டு வருது. மீதி எல்லாம் பூட்டி இருக்கு.
இதுதான் அரண்மனையோட மெயின் பிளாக். அது வந்து வசந்த மண்டபம். இது ரெண்டும் இந்த ரெண்டு பிளாக்கும் வந்து ஜாயிண்டா இருக்கு. அதாவது இது வழியா ஒரு பாதை கொடுத்துருக்காங்க, அங்கேயும் ஒரு பாதை இருக்கு. ஆனா ரெண்டுமே வந்து மீட் பண்ற மாதிரி அங்க ஒரு பாதை கொடுத்துருக்காங்க. இந்த அரண்மனையோட ஸ்ட்ரக்சர் வச்சு பார்த்தோம்னா எல்லாமே வந்து பிரிக் ஒர்க் அண்ட் ஸ்டோன் ஒர்க்ல தான் பண்ணியிருக்காங்க. முக்கியமா வந்து சிமெண்ட் மணல்லாம் யூஸ் பண்ணல. அந்த காலத்துல வந்து எப்படி கன்ஸ்ட்ரக்ட் பண்ணியிருப்பாங்கன்னா, சிமெண்ட் மணலுக்கு பதிலாக வந்து கடுக்காய் பொடி, சுண்ணாம்பு, கருப்பட்டி இதெல்லாம் கலந்து ஒரு கலவையை வச்சு தான் யூஸ் பண்ணியிருக்காங்க. அதனால தான் இந்த ஸ்ட்ரக்சர் வந்து இத்தனை வருஷம் தாண்டியும் அப்படியே இருக்கு. ரெனோவேஷன்லையும் அதே மெத்தட் தான் யூஸ் பண்ணியிருக்காங்க. சிமெண்ட்டோ மணலோ யூஸ் பண்ணாம அதே கருக்காய் பொடி, கருப்பட்டி இதுதான் உபயோகப்படுத்தியிருக்காங்க. அதே மாதிரி பிரிக்குக்கும் வந்து அந்த காலத்துல பயன்படுத்தின சின்ன சின்ன அந்த பிரிக் ஒர்க்கை யூஸ் பண்ணி தான் கன்ஸ்ட்ரக்ட் பண்ணியிருக்காங்க.